சுயமரியாதை சுயமரியாதை அப்படின்ற ஒரு வார்த்தை மிகவும் முக்கியமான ஒண்ணு. அந்த சுயமரியாதை அப்படின்ற வார்த்தையை யாரு, எதற்கு, எந்த விடயங்கள்ல என்னத்தை செஞ்சு போட்டு சொல்லியிருக்காங்க, பாவிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்லன் அவன் தான் ஒரு விடயத்தை பண்ணி போட்டு அந்த விடயம் வெளிவர முதல் அந்த விடயத்தில் இன்னொருத்தரை வந்து மாட்டி விடணும், இல்ல அதை பற்றி உண்மைகள் வர முதல் அந்த குறிப்பிட்ட ஒரு நபர் இல்லாத நேரத்துல நான் முந்திக்கிட்டு ஒரு விடயத்தை பண்ணிடணும், என்னுடைய டீமை வச்சு இப்படியான விடயங்களை பரப்பி நான் நல்ல பேர் எடுத்துடணும் என்பதற்காக படங்கள்ல வில்லங்களும் நாடகங்கள்ல வில்லிகளும் வந்து பண்ணியிருப்பார்கள். இதுதான் இப்ப சமூகத்துல நடக்குதா அப்படின்ற மாதிரி என்ன தோணுது. நேத்து பல விடயங்கள் வெளியில வந்திருக்கு உண்மைகள். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, விஜய் டெலிவிஷன் இருக்குல்ல, விஜய் டெலிவிஷனுக்கு இருபத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இதை பெரிய பெரிய சேனல்களுக்கெல்லாம் இப்ப நம்ம இர்ஃபான் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை அப்படின்னா வாசன் அவர்கள் எடுத்துக்கலாம். அவங்களுக்கெல்லாம் மில்லியன் கணக்கில் அவங்களை பின்தொடர்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாமே வந்து இப்ப விஜய் டிவில கூட ஒரு ஒரு வீடியோ, ஒரு ஒரு மக்கள் பல கோடி மக்கள் பார்க்குற ஒரு ஷோவோட ஒரு ப்ரொமோ போட்டா கூட நேத்து முந்தா நாள் எல்லாம் ஒரு மேக்சிமம் ஒரு அஞ்சு லட்சம் நாலு லட்சம் வியூவை கூட வந்து பார்த்துருக்க முடியாது. அவரேஜா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு. ஆனா சில சேனல்களுக்கு ஒரு ஆயிரம் வியூ ரெண்டாயிரம் வியூவே இந்த டைம்ல, ஏன்னா பெரிய ஷோ எதுவுமே இல்லை, முக்கியமா பல பேர் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த பிக் பாஸ் நடந்து கொண்டிருக்கக்குள்ள நடுவில் தான் வந்து அந்த வியூ வந்து வரும், ட்ரெண்டிங்ல இருக்கக்குள்ள. ஆனா இப்ப சமீபத்தில் ஒரு ஆயிரம் வியூ கூட இதற்கு முதல் வராதவர்களுக்கு கடந்த ரெண்டு நாட்களா ஒரு ஆயிரம் வியூ இருபதாயிரம் பதினையாயிரம் வியூன்னு எடுத்தவர்களுக்கு கடந்த ரெண்டு நாட்கள்ல அஞ்சு லட்சம் வியூ, ஆறு லட்சம் வியூ, ஏழு லட்சம் வியூ, மூணு லட்சம் வியூ, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படின்னு வியூ வருது. எந்த வீடியோக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரியங்கா அவர்களுக்கு குறும்படம் போட்டவர்கள், பிரியங்கா அவர்களை பத்தி கேவலமா பேசினவர்கள், பிரியங்கா அவர்களை பத்தி ஒரு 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 பெண்ணின் வயிற்றில் பிறந்த ஒரு ஆண் பேசக்கூடாத விடயங்களை பேசுற நபர்களுக்கு வந்து அவ்வளோ வியூ. இன்னொரு முக்கியமான விடயம், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படி என்பது நாங்கள் எங்களுடைய சொந்த வீடியோக்களை போட்டால் தான் வரும். எனக்கு வந்து ஒரு ஐநூறு வியூக்கு ஐநூறு வியூக்கு ஒரு டாலர் அப்படி வரும், சரியா? அது எனக்கு அது அது எனக்கு பல பேர் வந்து என்ன பார்க்குறபடியா பொதுவாக அவரேஜாகவே ஒரு ஒரு டாலர் அப்படி என்பது ஒரு எண்ணூறு ஆயிரம் வியூக்கு வந்து கொடுப்பார்கள். ஆனால் அதில் தேர்ட் பார்ட்டி வீடியோஸ் வேற ப்ரோக்ராம், அதாவது இப்போ விஜய் டிவியில் போன ஷோவோ ஏதாவது ஒரு ஷோவை அட் பண்ணா அதுக்கு வந்து அப்படியே அந்த காசு எழுபத்தஞ்சு வீதம் ஐம்பது வீதத்துக்கிட்ட குறைச்சிடுவாங்க. சரியா? ஆனா இப்ப இந்த குறும்படம் போட்டவர்கள் அப்படின்றவர்கள் பிரியங்கா அவர்களை பற்றி இங்க பாருங்க சீசன் ஃபைவ்ல என்ன பண்ணிருக்காங்க, இங்க பாருங்க இவங்க குக் வித் கோமாளியில எப்படி ஆடி இருக்காங்கன்னு அந்த குறும்படம் போடுறார்கள். அப்ப அவங்களுக்கு வந்து அந்த காசு யூடியூப் காசு எல்லாம் தேவையில்லை. அப்ப நீங்க திங்க் பண்ணி பாருங்க, இருபத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற விஜய் டிவிக்கு அவங்க போடுற வீடியோக்கு வராத வியூ தொண்ணூத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு, தொண்ணூத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு, பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் வியூ அப்படின்னு சும்மா அள்ளுது, லைக் பறக்குது, கமெண்ட் பறக்குது அப்படின்னா இதற்கு பேர் தான் பெய்ட் ப்ரொமோஷன். ஒருத்தருடைய வளர்ச்சியை கெடுக்கணும், ஒருத்தர் மேல ஒரு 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 கரிய பூசணும், ஒருத்தருடைய ஃபெமியை கெடுக்கணும், ஒருத்தங்க ஒரு டைட்டில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை விட இந்த நெகட்டிவிட்டியை பரப்பணும் அப்படின்னு எண்ணம் இருப்பவர்கள். ஒருத்தர் இப்ப படங்கள்ல வில்லங்கள் ஒருத்தனுடைய கதையை முடிக்கிறதுக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னு பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இப்ப டிஜிட்டல்ல வந்து ஒருத்தருடைய மார்க்கெட்டை ஒருத்தருடைய புகழை கெடுப்பதற்கு சில கேவலமான பிறவிகள் வந்து அவங்கள பற்றி பேசு இப்படி கேவலமா பேசுன நபர்களை ஊக்குவிப்பாங்க. இப்போ நான் இவ்வளவு காசு தாரேன், நீ வந்து இந்த விடயத்தை பண்ணு அப்படின்னு காசை வந்து டைரக்டா வந்து கொடுக்கலாம். இல்ல இந்த நபரை பத்தி இப்படி கேவலமா பேசுனா ஓ வியூ வருதா, அப்ப வந்து திரும்ப திரும்ப பேசுவோம் அப்படின்னு அந்த மோட்டிவேட் பண்றதுதான் இந்த விடயங்கள். நீங்க வந்து இந்த இப்ப நான் சொன்ன விடயத்தை நீங்க செக் பண்ணி பாருங்க, எப்படி வந்து பிரியங்கா அவர்களை பற்றி கேவலமா பேசினவர்களுக்கு வியூ வந்து அள்ளி போயிருக்குன்னு. இது வந்து P R team, paid bots, paid like, paid கமெண்டை வச்சு ஒரு காசு கொடுத்தா பேக்கேஜ் செக் பேக்கேஜா பண்றதுக்கு நிறைய பேர் வந்து கம்பெனியெல்லாம் பண்றாங்க. சரிங்களா? ஏ டு டி சேனல்ல வந்து கிளியரா வந்து சொல்லியிருப்பாரு fake view versus real view என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த விடயம் வந்து பிரியங்கா அவர்கள் மீது நடக்க காரணம் என்னன்னா, பிரியங்கா அவர்கள் பத்தி ஒருத்தங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை பத்தி பத்தி பேசியிருப்பாங்க. அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, பிரியங்காவோட பேரை சொல்லாம அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் வந்து வெளியில வர காரணம் இந்த ஆங்கர் தான் அப்படின்ற மாதிரி. அவங்க பேரை சொல்லாட்டியுமே அந்த ஷோ பார்ப்பவர்களுக்கு தெரியும் அவங்க யாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனா அது பிரியங்காவைத்தான் அவங்க சொல்றாங்க அப்படின்னு பல பேருக்கு சென்றடையணும் என்பதற்காகவே சில பெய்ட் கமெண்ட்ஸ் போட்ஸ் அது வந்து பிரியங்கா பிரியங்கான்னே வந்து அந்த அந்த வீடியோ அவங்க போட்ட வீடியோ கீழேயே இருக்கும். அப்படிப்பட்ட கமெண்ட்ஸுக்கு வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் லைக் வந்து வந்திருக்கும். சரியா? இதெல்லாம் செக் பண்ணி பாத்தீங்கன்னா புரியும். சரி, அப்ப உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னு இப்ப பெரிய பெரிய மீடியாக்கள் ஒரு விடயம் ஒண்ணு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, திவ்யா துரைசாமி அவர்கள் அவங்களுடைய எவிக்ஷன் அன்னைக்கு வந்து அவங்க வந்து பிரியங்கா அவர்களை பத்தி புகழ்ந்து பிரியங்கா is inspiration அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. பிரியங்கா அவர்களும் பதிலுக்கு இப்போ ஒருத்தங்க நம்மளை புகழ்ந்தா இல்ல ஏதாவது கிஃப்ட் தந்தா நம்ம தேங்க்யூன்னுவோம், இல்ல திரும்ப ஒரு கிஃப்டை கொடுப்போம். அதான் பண்பாடு, மனித இனத்தோட பண்பாடு. அப்ப அதை வந்து பிரியங்கா அவர்கள் பண்ணாங்க. அப்ப நடுவுல குறிப்பிட்டு குறுக்கிட்டது வந்து இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை பற்றி ஒரு ஆள் பேசினாங்கல்ல, அந்த நபர் வந்து குறு குறுக்குறாங்க, இங்க நான் தான் ஆங்கரு, நான் தான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு. இதுதான் பொறாமையின் உச்சம்.
சரிங்களா? சோ இங்க செல்ஃப் ரெஸ்பெக்டோ இல்ல எனக்கு இம்பார்ட்டன்ட் தரையில என்ன மதிக்கலையோ மேட்டர் இல்ல. பிரியங்கா பிரியங்கா அப்படின்ற ஒரு நபருக்கு எல்லா புகழும் போகுது, பிரியங்கா அப்படின்ற ஒரு நபருக்கு உலகம் கொண்டாடுது அப்படின்ற அந்த ஒரு வன்மத்தின் உச்சம். நான் சிவகார்த்திகேயன் அவர்கள் வரைக்குள்ள இப்படியா இருந்தேன், பிரியா பவானி சங்கர் வரைக்குள்ள நான் தான் இருந்தேன், கவின் வரைக்குள்ள நான் தான் இருந்தேன், அதுக்கப்புறம் வந்து பிரியங்கா வரைக்குள்ள நான் தான் இருந்தேன். நான் அப்படியே இருக்கிறேன், இவன் எல்லாம் போய்கொண்டே இருக்கான். இப்ப பிரியங்கா அப்படின்னு அந்த வன்மம் இருக்குல்ல, எப்பயுமே பொறாமைப்படுறவன் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள அந்த வன்மம், பிரியங்கா அவர்கள் மீது இருந்த வன்மம், திவ்யா துரைசாமி அவர்கள் பிரியங்காவை புகழும் போது ஒரு நபர் பிரியங்கா மீது சமீபத்துல குறை சொன்ன ஒரு நபர், அவங்களோட பேரை சொல்லாம குறை சொன்ன நபரோட முகத்துல வெட்ட வெளிச்சமா காண்பிக்கப்பட்டது. அப்ப அதுக்கப்புறம் பிரியங்கா நொந்து போயிட்டாங்க. பிரியங்கா நொந்து போய் வந்து அவங்க பிரேக் டைம்ல போய் சில பேர் சொல்லியிருக்காங்க, இப்போ இப்படி வந்து ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க, ஏன் என்ன என்னோட பேச விடாம கட் பண்றாங்க அப்படின்னு. அப்ப சேனல்ல வந்து இந்த இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து பண்ணது பிள்ளைதாமா, நீங்க வந்து ஒரு சாரி சொல்லிடுங்க, இல்லை நான் போய் பேசிடுங்க, நான் சாரி சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த வன்மத்துல உச்சத்துல இருந்தது அவங்க அவங்க பண்ணது தப்பு. சரிங்களா? சரி, இவங்க வந்து இப்படி எல்லாம் பண்ணது இல்லையா, அந்த பிரியங்கா மீது குறை சொன்ன நபர் இப்படி எல்லாம் சொன்ன பண்ணது இல்லையான்னா நிறைய பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து சிவாங்கி அவர்கள் நீங்க நிக்க கூடாது அப்படின்னு இருக்காங்க, அந்த சீத்து அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட நபரெல்லாம் செல்ஃப் ரெஸ்பெக்டை பற்றி பேசக்கூடாது. இவங்க பண்ணா சரி, ஆனா அடுத்தவங்க வந்து இப்படி ஏதாவது பண்ணாததை பண்ண வேண்டும் சொல்லி அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் நாடகம் ஆடுறதுன்றது பாருங்க, சத்தியமா அக்செப்ட் கொள்ள முடியாத ஒண்ணு. அப்போ இங்கதான் வெளியில வந்துச்சு அந்த நபரோட ஒரு உண்மையான முகம் என்னன்னா, இது வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காகவோ இல்லை வேற எதுக்காக வரல, பிரியங்கா அப்படின்ற ஒரு நபருக்கு கிடைக்கிற புகழ், அந்த நபருடைய வளர்ச்சி. அதுவும் வந்து இது எப்படி அந்த அந்த ஒரு வன்மன் நாடகம் நடத்தப்பட்டதுன்னா, Priyanka finale Cooku with Comali finale வந்து ரெண்டு நாட்களுக்கு முதல் எடுக்கப்பட்டது. அப்ப நைட்டு வந்து ரிசல்ட் வெளியில வருது பிரியங்கா வின்னர் அப்படின்னு. அப்ப நைட்டு ஃபுல்லா தூங்க வர வந்திருக்காது. காலையில வந்து இப்படி ஒரு இது ஒண்ணு, நான் வந்து இந்த ஷோவை விட்டு போறேன் அப்படின்னு. அப்பையும் அந்த அந்த ஒரு டேமேஜ், அதாவது இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பிரியங்கா அவர்கள் மீது அந்த ஒரு வார்த்தைகள்ல போட்டது ரீச் ஆகல. அப்ப அதுக்கப்புறம் வீடியோ வீடியோ கிளாரிபிகேஷன், அந்த வீடியோல வந்து பிரியங்காட பேரை சொல்லாம பிரியங்காவை தான் குத்தணும்ன்றதுல கிளியரா இருந்தாங்க. அதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல பெய்ட் லைக் பெய்ட் கமெண்ட் பிரியங்காவை குத்துற விதமா. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை வச்சு எவன் எவன் பேசுறானோ, சில பேருக்கு அழைப்புகள் போகப்பட்டது, நீங்க இப்படி பேசுங்க அப்படின்னு. பல பேர் ஓ இப்படி பேசினா வியூ வருது என்று போட்டு பிரியங்காவை அட்டாக் பண்றது. அப்ப யார் யாரு அட்டாக் பண்றாங்களோ பிரியங்காவோ அவங்களுக்கு அந்த paid view, paid like, paid comment மூலம் அள்ளி கொடுக்கிறது. இது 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 வந்து அந்த காசை கொடுத்து ஒருத்தன் அலி என்ற மாதிரி இப்ப வியூவை கொடுத்து லைக்கை கொடுத்து பண்ற விடயங்கள். ஏன் இந்த பொழப்பு?
ஏன் இந்த பொழப்புன்றதுதான் எனக்கு தெரியல. சரி, கடவுள் இருக்கார்ல, எண்ணம் போல வாழ்க்கை. சிவகார்த்திகேயன் அவர்களுடைய மனசுக்குத்தான் இன்னைக்கு அவர் வந்து சினிமால கொடி கட்டி பறக்கிறாரு. அவரும் விஜய் டிவில அவருக்குள்ள ஒருத்தவங்க வந்தாங்க, பிரியங்கா மீது கூட சொன்னவங்க வந்தாங்க, அவர் எங்கேயோ போயிட்டாரு. அதுக்கப்புறம் பிரியா பவானி சங்கர் அப்படின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. இப்ப பல மொழிகள்ல ஹீரோயினா நடிச்சு கொண்டிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கை. அதுக்கப்புறம் கவின் அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு ஆங்கரா, அவரும் வந்து இப்ப சினிமால கொடி கட்டி பறக்கிறாரு. அதுக்கப்புறம் பிரியங்கா அவர்கள் வந்தார்கள், தமிழே தெரியாம வந்தாங்க, தமிழ் மக்கள் மனசுல கொடி கட்டி பறக்கிறாங்க. ஒருத்தருக்கு கிடைக்கிற நிகழ்ச்சிகளும் அவங்களுக்கான அந்த சம்பளமுமே வந்து ஒருத்தருடைய முகத்தையோ ஒருத்தருடைய சிபாரிசுலையோ வாரதில்லை, அவங்களுடைய திறமைக்கு வாரது. பிரியங்கா அவர்களுடைய திறமைக்குத்தான் அவங்களுக்கு நிகழ்ச்சிகள் குவியுது. நிகழ்ச்சிகள் குவியுது அப்படின்னு விஜய் டிவி வந்து லொஸ்டார ப்ரோக்ராம்ல வந்து குறிப்பிட்ட நபரையே போட மாட்டாங்க. ஒரு நபர் நடத்துற ஷோக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருந்தா தான் அந்த நபரை பல ஷோக்களுக்கு போடுவாங்க. ஸ்டார் மியூசிக்கா இருக்கட்டும், சூப்பர் சிங்கரா இருக்கட்டும், பிரியங்கா அவர்களுக்கு மக்கள் ஒருத்த வரவேற்பால் தான் பிரியங்கா அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சிகளும் சரி பல நிகழ்ச்சிகளும் சரி குவிந்து கொண்டிருக்கு. சரியா? இதை புரிஞ்சு கொள்ளுங்க. மார்க்கெட் இருந்தா தான் வச்சிருப்பான், மார்க்கெட் இருந்தா தான் ஷோ கிடைக்கும், இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. அந்த மார்க்கெட்டை வந்து நம்ம எத்தனை வருஷம் இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றது மேட்டர் இல்லை, எப்படி நம்மளை அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம் அப்படி என்பதுதான். தளபதி விஜயன் அவர்கள் கில்லி படத்துல சொல்லுவாங்க, அந்த தம்மா துண்டு பிளேட் மேல வச்ச நம்பிக்கையை நீ ஏன் உன் மேல வைக்கல அப்படின்னு. ஒருத்தருடைய பேரை டேமேஜ் பண்றதுக்கு பிஆர் டீம் பெய்ட் போட்டு பெய்ட் லைக் பெய்ட் கமெண்ட் வைக்க தெரிந்தவர்களுக்கு ஏன் அப்படியா அந்த காசுகளை வச்சு உங்களுடைய திறமைகளை வளர்க்க தெரியல? இப்படி பல பேர் பண்ணி கொண்டிருக்கார்கள். சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்லை இப்படியான விடயங்களை, இப்படியான மனிதர்களை பார்க்கும் போது. சரியா? அடுத்தது அடுத்த விடயம், இப்படியான விடயங்கள், அந்த உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்றது அப்படின்றது, சாப்பிட்டு போட்டு ஒருத்தன் வீட்டை போயிட்டு அவனை முதுகுல குத்துறது அப்படி என்பது. இப்ப விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அவருடைய இதுலயே ஆஹ், அவர் அவர் ஆறு வளர்ற ஆரம்ப காலகட்டத்துல இல்ல நீங்க ஹீரோவா நடிக்கணும்னா நீங்க இந்த இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னவர்கள் பல பேர். ஆனா அவர் இன்று வரைக்கும் வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்படியான நபர்களை தாக்குற விதமாகவோ இப்படி ஒரு அவங்க மறைமுகமாகவோ எந்த விதமான அட்டாக்கும் பண்ணவில்லை. சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நடந்திருக்கு. தளபதி விஜய் அண்ணா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல அவருடைய முதல் நாலு படங்கள் படுதோல்வி. அவரை பற்றி கேவலமாக எழுதாத பத்திரிகைகளே இல்லை அந்த டைம்ல. ஆனா அந்த அந்த பத்திரிகை என்ன பத்தி எழுதிச்சு அப்படின்னு அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களை திரும்பி அட்டாக்கும் பண்ணல, அப்படியான கேவலமான விடயங்களும் வந்து பண்ணல. தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அவருடைய நிறத்தை அவருடைய மொழியை வைத்து கேவலப்படுத்தினவர்கள் பல, பல பேர். எப்ப அவரை வீழ்த்தலாம் என்று காத்திருப்பவர்கள் பல பேர். இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் அவர் டொப்ல இருக்காரு. ஆனா யாருடைய பேரையோ இல்ல மறைமுகமாகவோ நேரடியாகவோ சொல்லல. எண்ணம் போல வாழ்க்கடா, எண்ணம் போல வாழ்க்கை. என்ன நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். பிரியங்கா அவர்களுக்கு <coughs> Priyanka highest paid anchor in South India. அதுக்கு காரணம் அவங்களுடைய திறமை, உழைப்பு, அவங்களுடைய நல்ல மனசு. சரியா? அடுத்தவன் மீது பொறாமைப்பட்டா, வன்மம் பட்டா, நம்ம வந்து இந்த மோட்டார் பைக்கை காணல, அப்படின்னு யூடியூப்ல இந்த சின்ன பசங்க பண்ணுவாங்கல்ல, பல பேர் பண்றாங்கல்ல கிரிங்கு அப்படின்னு போட்டு வியூ எடுத்து அதுல வந்து சாப்பிடணும். இல்ல அப்படின்னா திரும்ப விஜய் டிவி மறைமுகமா பிரியங்கா போன்ற நபர்களோட பேரை போட்டு ஒரு வீடியோ போட்டு அதுல மில்லியன் வியூ எடுத்து சாப்பிடணும். சரியா? வாழே வாழ வீடு. ஸோ இது வந்து பல மக்களை நடக்கிற உண்மைகளை நான் வந்து சொல்லியிருக்கேன். பிரியங்கா அவர்கள் இப்போ வெக்கேஷனுக்கு போயிருக்காங்க. அந்த டைம்ல வந்து சில பேர் வில்லங்க வேலைகள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. சில வேலைகள்லாம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க தரப்புல இருக்க உண்மைகளை சொல்லலாம். ஆனா இப்ப பல பேர் வந்து இதுதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பல மீடியாக்கள், பெரிய மீடியாக்கள், பத்திரிகை நண்பர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க அந்த திவ்யா துரைசாமி அவர்களுடைய அந்த எபிசோட் நீங்க திரும்ப போய் பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும் எவ்வளவு தூரம் வன்மத்தின் உச்சம் பிரியங்கா அவர்களுடைய வளர்ச்சியில பிரியங்கா மீது குற்றத்தை சுமத்தியவர் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார் அப்படி என்பது உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? நன்றி.